இந்த வீட்டுல என்ன பத்தி யாரும் யோசிக்கிறதே இல்ல. அவனுக்கு மட்டும் நான் அவ்வளவு அவசரம்.
டேய், அவன் 2 வயசுக்கு உனக்கு மூத்தவன்டா. அவன் தான் நான் முதல்ல கல்யாணம் செய்யணும்.
ரெண்டு பேரும் சின்ன பொண்ணை பார்த்து எனக்கு கட்டி வைக்கிறது.
அதான் உங்க அப்பன் கிட்ட கேட்கணும்.
எங்க அப்பாவுக்கு எத்தனை வயசுல கல்யாணம் பண்ண?
18 வயசுல கல்யாணம் பண்ண.
அவருக்கு மட்டும் 18 வயசுல, எனக்கு 18 வயசுல ஆகலையா? எப்பதான் எனக்குன்னு ஒரு பொண்ணு இந்த வீட்டுக்கு வர்றது?
அதுக்கு தான் நான் இருக்கிற என்னைய கட்டிக்க.
போற போக்க பார்த்தா அதான் நடக்க போகுது.
ஏமா என்னமோ நடக்க போகுதுன்னு சொன்னானே, என்ன அது?
உன் மகன் என்னைய கட்டிக்கிறோம்னு சொல்றேன்.
அறிவு கட்டவனே, எங்க அம்மாளையா கட்டிக்க போற?
ஏன் நீ மட்டும் எங்க அம்மாவை கட்டலாம், நான் உங்க அம்மா கட்டி கூடாதா?
அடி செருப்பால நான் இந்த வரேன்டா.
ஏய் இல்ல டேய் ஏப்பா ஏய் அப்புறமா பேசிக்கிறேன். சட்டையை பாரு, டேஞ்சர் லைட் மாதிரி. ஏப்பா ஏதாவது திருட்டானா?
கழுதைக்கு கல்யாணம் கேக்குது, அது ஓட்டம். நீ பொண்ண பாத்தியா?
ஆ பாத்த பாத்த.
என்னடா நான் பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்க, எருவ மாட்டுல மழை பெஞ்ச மாதிரி பேத்தன் பேத்தன்ட்டு போற. புடிச்சிருக்காடா?
பிடிச்சிருக்கு.
பொண்ணுக்கு ஒன்ன புடிச்சிருக்கா?
அத அந்த பொண்ணுல போய் கேட்கணும்.
ஏன்டா அவனை போட்டு உழுப்புற? என் பேரனை பார்த்தா வெள்ளைக்கார தோரையாட்டம் இருக்கிறேன். எந்த சிறுக்கிக்கு பிடிக்காது?
சிரிக்கியோ கிறுக்கியோ இந்த மாசம் போட்டோம், வர்ற மாசத்துல வச்சிருவோம். அலையிறான்களே.
காப்பி
இன்னொரு டம்ளர் கொண்டு வா ஆத்திக்கிறதுக்கு.
ஆத்திட்டேன்.
நானும் ஒருத்தர் ஆத்திக்கிறேன்.
எப்ப பிடிச்சிருந்த பழக்கம்?
பொண்ணு பார்த்ததுல இருந்து.
காலே வயது கலை கண்ணாடி மயில கலை நினப்பை எல்லாம் மேய விட்டு சொக்கி நிற்கும் சூற கலை அரசு பட்டி ஓரத்தில ஆத்தார தோப்புக்குள்ள பரிசம் பாட பொண்ண பொண்ணு உன் மனசுக்குள்ள நிக்கிறாளா, உன் மனசுக்குள்ள நிக்கிறாளா.
என்னங்க உங்களுக்கு தாங்க? இல்லமா
யாராவது பாத்துட்டு போறாங்க.
அப்படின்னா யாரும் பாத்துட கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க. ஒரு சந்தோஷமான விஷயம், இன்னும் அந்த பொண்ணு பார்க்கலங்க. அதான் நான் பார்க்க வேண்டிய பொண்ணு. எனக்கு ரொம்ப உங்களுக்கு பிடிச்சு போச்சா? நீங்களும் என்னை பிடிச்சு போச்சுன்னு சொல்லிட்டீங்களா? உங்க மனசு புண்படக்கூடாது பாருங்க. அதனால நான் உங்களே கல்யாணம் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். என்னங்க நீங்க நான் பேசிட்டே இருக்கேன், நீங்க போயிட்டு இருக்கீங்க. இத பாருங்க, இது 1000 ரூபாய் வாட்சி. மணிக்கு ஒருத்தர் அலாரம் அடிக்கும், பயந்துடாதீங்க. நாளைக்கு என்ன பார்க்க இதே நேரத்துல இதே இடத்துக்கு வர்றீங்க.
அக்கா,
அம்மா, இங்கதான் இருக்கேன். ஏண்டி தண்ணி எடுத்துட்டு வர இவ்வளவு நேரமா? வர வர உன் காலு ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஏமா எவ்வளவு நேரம் எண்ணெய் தேய்ச்சி நீங்க உட்கார்ந்து இருக்கிறது? நீ தண்ணி கொண்டதுக்குள்ள எனக்கு ஜன்னிய கன்று போல் இருக்க. இவ வேற புகை போட்டு உயிரை வாங்குற.
கொண்டா.
ஐயோ அம்மா,
என்னடி உண்டா அண்ணா?
அம்மா,
இத பாருங்க, இது 1000 ரூபாய் வாட்சி. மணிக்கு ஒருத்தர் அலாரம் அடிக்கும், பயந்துடாதீங்க. நாளைக்கு என்ன பார்க்க இதே நேரத்துல இதே இடத்துக்கு வர்றீங்க.
ஏண்டி மத மதன்னு நிக்கிற? போய் சீயக்காய் தூள் எடுத்துட்டு வந்து கர போடி. அங்க என்னம்மா பண்ற? ஏண்டி எல்லாத்தையும் உனக்கு சொல்லணுமா? உட்காந்து கரமா. இந்த தண்ணி எடுத்துட்டு போய் விளாவி வைமா.
எரியுதே, ஐயோ எரியுதே. அட வரவிட்டால எரியுது எரியுதுங்கிற மறுபடியும் தேய்ச்சிக்கிட்டே இருக்கிறீங்க.
ஏன் எரியாது? கண்டத கடையில குடுத்துட்டு நேரம் கிட்ட நேரத்துல வந்து படுத்தா கண்ணு மட்டுமா எரியும், எல்லாம் தான் எரியும்.
ஐயோ, ராத்திரி செஞ்ச தப்புக்கு பழைய தீர்த்துட்டாளே. ஐயோ.
ஏண்டா பெரிய பாண்டி, கொட்டாயில கூட்டம் ஜேஜேன்னு வருதுன்ற, கல்லாப்பெட்டியில காசு இல்லைன்ற, அது என்ன ஓட்டையா?
ஏப்பா, ஒருவேளை உள்ள போனவங்க பூரா தடி தடியா இருப்பானுங்களோ?
அடிக்கடி நீ என் மகங்கிறத ஞாபகப்படுத்திக்கிட்டு இருக்க. அறிவு கட்டவன, புதுசு புதுசா எவனவனே சேர்த்திய அவன்லாம் காசை கல்லாவில போடுறானா வேற எல்லையாவது போடுறானா?
இல்லையே, இப்ப 2 நாள் 4 டிக்கெட் கொடுத்துட்டு இருக்கேன்.
நீயா? அப்ப ஒண்ணு ஒண்ணும் சொல்ல முடியாது. ஆமா, உன் தம்பி எங்க?
நான் அவனை இப்ப தேட்டர் பக்கமே சேர கிடையாது.
தியேட்டர் பக்கம் அவனும் அல்ல அப்படின்னா வேற யார சொல்றது?
பெரியப்பா,
வாடா, புது படம் வந்தாதான் உங்க அப்பனும் நீயும் முன்னால வந்து உட்கார்ந்துருவீங்களே. எங்கடா அவன்?
எங்க அப்பனை தான் கூட போறேன்.
ஓடு ஓடு. அதுல வேற.
என்ன அந்த கவுண்டர் மூடியாச்சு, இனிமே நம்ம கவுண்டர் திறக்க வேண்டியதான்.
15 பைசாக்கெல்லாம் படம் காட்டுவாங்களாடா? இல்ல நம்ம இந்த நாளைக்கு தரேன். 2 ரீல் பார்த்து போ. ஏய்
ஐயோ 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 அம்மா, ஐயோ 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 ஐயோ.
டேய், ஏண்டா கல்லாவே காசு திருடினா கலெக்ஷன் எப்படி ஆகும்?
ஏன் கல்லாம் நீ கவனிக்கிறதே இல்லையே?
உன்னை கவனிக்கணுமா?
ஐயோ ஐயோ, குத்தாத, குத்துனா கத்துவேன்.
கத்தாதடா, கத்தாத, கத்தாடா, கத்தாத. கத்துறா குத்துவேன். டேய், குத்துறா கத்துவியா? கத்தா.
ஐயோ பாத்துக்கானா வாச்சி
டேய் கண்ணா, டேய் டேய் கத்தாதாடா.
வாட்சி எங்க?
அட கண்ணா, அன்னைக்கு அந்த பொண்ணை மாத்தி பார்த்துட்டேனா அவளை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. இத்தனை நாள் அந்த பொண்ணு பின்னாடி சுத்திட்டு இருந்தேன். எப்படியா அவட்ட நல்ல பேர் வாங்கணும்னு சொல்லி வாட்சை கழட்டி கொடுத்துட்டேன். நாளைக்கு வாட்சை திருப்பி அவ கொடுத்துட்டா என்ன பண்றதுன்னு தெரியல. ஆமா, இந்த விஷயம் உனக்கு எப்படி தெரியும்?
இப்பதான் நீ கக்கற.
அப்ப வாட்சி எங்கன்னு நீ கேட்டது?
நான் ஏதோ அடமானத்துல இருக்குதுன்னு நினைச்சேன். இப்பதான் தெரியுது அண்ணனே எங்கேயும் அடமானத்துல இருக்கீங்க. மூட்டுடுவோம்.
மூட்டிருக்கிற மட்டும் முள்ளிடு முள்ளு இருக்குடா. ஏண்டா கல்யாணத்துக்கு மட்டும் அவசரப்படுறிய? அண்ணன் கல்யாணம் நடந்தா தம்பி கல்யாணம் நடக்கும். என் லவ்க்கு ஒரு ஐடியா சொல்றா. நேரம்டா, எனக்கு ஒண்ணு கொடு.
ஒண்ணு பண்ணு, நாளைக்கு அந்த பொண்ணு வாட்சை திருப்பி கொடுத்ததுன்னா உடைச்சு.
அண்ணன் எந்த ஊரு?
இதே ஊர் தான்.
பார்த்ததே கிடையாது.
இனிமே அடிக்கடி பாப்பீங்க.
பார்த்துட்டா போகுது.
நம்ம பேர் என்ன?
சூப்பர் சூப்பராயன்.
கேள்விப்பட்டிருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன்.
என்னங்க?
நான் எப்பயும் சீட்டு குடிக்க மாட்டேங்க, எப்பயா ஒரு வாட்டி தான். அப்புறம்
ஐயோ, வாட்ச் எடுத்துட்டு போறாருங்க.
எந்த வாட்சி?
நீங்க கொடுத்தீங்களே அந்த வாட்ச் தான்.
நான் உங்க வீட்டுல கொடுத்தேன்.
உங்களுக்காக தான் வாட்சுங்க வச்சேன், அந்த ஆள் வந்து எடுத்துட்டு போயிட்டாரு.
அப்ப நீங்களே போய் வாங்கிட்டு வாங்க.
யோ, வாட்ச் வேணா நீயே போய் வாங்கிக்கியா.
மரியாதை குறையுது. ஏப்பா சூப்பர்
என்னங்க?
வாட்சி.
ஆமா வாட்ச் அடிக்கடி இருங்க இருங்க.
அலற அடிக்குமே. 1000 ரூபாய் விலை. கட்டி கொடுங்க.
ஐயோ, அதாங்க முடியாது.
என்னங்க தகராறு பண்றீங்க?
என்னங்க நீங்க தான் சண்டை கூப்பிடுறீங்க?
சண்டை ஃபைட்டு. என்னங்க ஃபைட் பண்ண போறேன். நம்ம திறமைய பாருங்க. தூள் பண்ண போறேன், தூள். பரவாயில்ல, சூப்பர் தான்.
என்னதானே தேடுறீங்க? இந்த பாருங்க, சொல்றது கேளுங்க. இப்படி பேசாம போறதுனால உண்மையை மறைக்க முடியாது. நான் உண்மையை சொல்றேன், நான் உன்னை தேடி வந்தேன். அடிக்கடி உன்னை தேடி வர்றதுனால என்னை பைத்தியக்காரன் சீட்டியா? இந்த பாரு, உன்னை விட்டு இந்த ஊர்ல எனக்கு வேற பொண்ணை கிடைக்காதா? ஏய், நான் பேசி நீ பேசாம போறியா?
நீங்க என்னதான் என்ன மிரட்டி கேட்டாலும் எங்க அப்பனாத்த சொல்ற மாப்பிளைக்கு தான் நான் கழுத்தை நீட்டுவேன். தயவு செஞ்சு பின்னாடி சுத்தாதீங்க. ஏன்னா நான் ஒருத்தர் வீட்டுக்கு வாழ போற பொண்ணு.
இந்த பாரு, இதுக்கு மேல உன்னை வற்புறுத்தி கல்யாணம் பண்ணிக்கிறத விட உன்னை கெடுத்தே கல்யாணம் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு நான் கெட்டவ கிடையாது. எதுக்கு நாளை காலையில கடைசியா ஒருத்தர் ஆத்திரமா வருவேன், நல்லது கெட்டதோ நீ முடிவு பண்ணிக்க.
ஏங்க, அமிர்தாஞ்சன் ஒண்ணு வாங்கிட்டு வர சொன்னேனே, வாங்கிட்டு வந்தீங்களா?
உனக்கு என்ன இப்ப முடியாம போச்சுங்கிற?
காலு கையெல்லாம் ஒரே குடைச்சலுங்க.
கை கால் குடையுதுங்கிற, மறுபடியும் ஏன் பச்சை தண்ணியில கையை வச்சுக்கிட்டு இருக்கிற? உன் மகன் எங்க? அவளை கூட்டு போட சொல்றது.
அவ காலு கைக்கெல்லாம் மருதாணி போட்டுக்கிட்டு இருக்கா.
ஏன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு படுக்க போறதுக்கு முன்னால போடக்கூடாதோ?
நாலு நட தண்ணிக்கு போயிட்டு வந்தா இடுப்பே உடஞ்சிருது. அதுவும் இல்லாம நாளைக்கு இன்னொருத்தர் வீட்டுக்கு போறவ அவளையே கசக்கி பெஞ்சா எப்படிங்க? அவளுக்கு போன வாரமே நேரம் அமைஞ்சிருச்சுன்னு நினைச்சேன். அது என்னடானா இழுத்துக்கிட்டே போகுது. ஏங்க, அந்த தம்பி யாரு என்னன்னு விசாரிச்சீங்களா?
யார் அவன்? அன்னைக்கு மாத்தி பார்த்துட்டு போனான் அவனா?
எனக்கு என்னவோ அந்த பையனை பார்த்த உடனே நம்ம பொண்ணுக்கு அந்த பையன் தான் பொருத்தமான மாப்பிள்ளைன்னு தோணுது.
எனக்கு மட்டும் நம்ம பொண்ணுக்கு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கட்டி வைக்கணுங்கிற ஆசையே கிடையாதா? அன்னைக்கு என்னமோ தெரியாம இடம் மாறி வந்துட்டா, எல்லாத்துக்கும் புடிச்சு போச்சு. இதையே சாக்கா வச்சுக்கிட்டு அவங்ககிட்ட போய் என் பொண்ணை கட்டிக்கோன்னா அது நல்லா இருக்குமா?
பொண்ணை பெத்தவங்க சாக்கு போக்கெல்லாம் பார்க்க முடியுமா?
சரி சரி, தூபம் போடாத, நாளைக்கு போய் பாக்குறேன். நம்ம மாதிரியே அவனுக்கு ஆசை இருந்துச்சுன்னு வையே, அடுத்த மாசமே கல்யாணத்தை வச்சுக்குவோம்.
காலையில வெள்ளை எந்திரிக்கணும், விளக்க அணைச்சிடுறேம்மா.
சீதா, இந்தம்மா இந்த புடவை கொஞ்சம் புடி தைக்கணும்.
வச்சிருமா, ஆத்துக்கு போயிட்டு வந்து தைக்கிறேன்.
அட, நீ ஆத்துக்கு போனா அரை நாள் ஆகும், வந்து புடிச்சிட்டு போ. சொல்றல்ல, ஒழுங்கா புடிமா.
ஒழுங்கா தானே பிடிக்கிறேன்.
போன வாரம் பார்த்த படத்துல ஒரு வசனங்க, நாம ஆசைப்படுறவங்களை கட்டிக்கிறதை விட நம்ம மேல ஆசைப்படுறவங்களை கட்டிக்கிறது தான் புத்திசாலித்தனம். ஏன்னா அவங்க தான் மனசு கோணாம நடந்துக்குருவாங்க. அப்ப முட்டாள்தனமா தெரிஞ்ச வசனம் இப்பதாங்க எனக்கு முழுசா புரிஞ்சது. எப்பவுமே ஒரே பஸ்ஸையோ ஒரே பொண்ணையோ பின்தொடர்ந்து போக கூடாது. ஏன்னா பஸ்ஸும் பொண்ணு பின்னாடி வந்துட்டே இருக்கும். ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்க, நாம நல்லவன் நல்லவன் எத்தனை சொன்னாலும் இந்த உலகம் நம்பாது. செத்தப்பறம் தான் ஒத்துக்கும். நல்லவன உங்களை சந்திச்சனால மாபெரும் நல்லத்தனம் தப்பிச்சேன்.
என்னங்க
நம்மளை பிரிக்க இந்த உலகத்துல எந்த தடை வந்தாலும் அதை நான் கண்டிக்கவே மாட்டேன்.
என்னங்க என்னங்க உங்களதான்.
என்னங்கம்மா கூப்பிட்டீங்களா?
நேத்தே நான் உங்களை பார்க்க வந்தேன், ஆனா அதுக்குள்ள நீங்க போயிட்டீங்க.
எதுக்கு?
இல்ல, அன்னைக்கு நீங்க சொன்னதை நான் ராத்திரி பூரா மல்லாக்கப்படுத்தி யோசிச்சு பார்த்தேன். நீங்க சொல்றதா சரியா படுது.
நீங்க மல்லாக்கப்படுத்தி யோசிக்கிறீங்களோ குப்பைப்படுத்தி யோசிக்கிறீங்களோ அதை பத்தி எனக்கு கவலையே இல்லை. என்ன பத்தி யோசிக்க ஒரு பொண்ணு வேணும், அந்த பொண்ணு நல்லாவே யோசிக்குது. நான் வரட்டுமா கீதா? ஏய் டச் டவுன் டச் டவுன், கையெடு. சே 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 சே.
10 பேர் எதிர்க்கவே உங்களை பிடிச்சிருக்குன்னு சொன்னவ பழகுனதுக்கு அப்புறமா பிடிக்கலன்னு சொல்ல போறேன்.
இதெல்லாம் ஃபைட் பண்ண அன்னைக்கே சொல்லிருக்கணும். என்ன அடி எனக்கு தான்.
யாருக்குங்க? போங்க போங்க, அந்த சிரிக்கி தான் உங்க கூட கடைசி வரைக்கும் இருந்துட்டு போறாளான்னு பாத்துடுறேன்.
சிரிக்கி இருக்குன்னு சுருக்கு சுருக்குன்னு பேசாதே, அவளுக்கு ரொம்ப ஈரமான நெஞ்சு.
நெஞ்சே இல்லாதவ அவ, அவளுக்கு நீங்க வக்காலத்தா? ஏண்டி இந்த காலத்து ஆம்பளைங்க மனசான காலியாவா இருக்கும்? முன்ன பின்ன யாராவது குடியிருந்தாங்களான்னு விசாரிக்கிறதுல கூப்பிட்ட உடனே ஓடி வந்துடுவீங்களே.
யாரு நீங்க? எங்க மண்டசுல குடி இருந்தீங்களா? போடி.
கேட்டுக்கடி, என் மேல எவ்வளவு ஆசை இருந்தா அவர் என்ன டீ போட்டு கூப்பிடுவாரு. ஏங்க இன்னொரு 4 தடவை டீ போட்டு கூப்பிடுங்க, அப்பதான் இவளுக்கு குறையும்.
என்ன
டேய் எப்படி என்னடா?
துரோகி, இவங்களுக்கு ஒரு தங்கச்சி இருந்தா எனக்கு எவ்வளவு வசதியா இருக்கும்.
டேய் நீ போறது பார்த்தா எனக்கே ஒரு மாதிரியா இருக்கு. ஏங்கடா?
நாளைக்கு நீ லாரிக்காரனுக்கு பதில் சொல்லுவ.